சில விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டே போயிருப்பீங்க. அதனால திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே துளாராசினியர்கள் இனிமே திருமணத்துக்கு வைபோகமே அப்படின்னு சுபகாரியம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். குரு அத்தனை சப்போர்ட் கொடுக்க போறார். நான் இதுவரையும் நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன் அப்படிங்கிற ஒரு பொங்கல் வச்சு கெடா வெட்டுறேன்னு வேண்டி இருந்தேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்க இந்த வருடம் எந்த மாசமோ என்ன நாளோ பார்த்து செஞ்சிருங்க, சிறப்பாக இருக்கும். மூணாறுக்குரிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியையும் என்னென்ன காரியத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சட்டு சட்டு நடக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். சுக்கிரன் அப்படிங்கும்போது இந்த பணம் விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தால் போதும். மேலும் லவ் பண்ணிட்டு இருக்கேங்க, லவ் மேரேஜ் எனக்கு ஆகுமா? கண்டிப்பா ஆகும். லவ் வந்து இனிமே ஸ்ட்ராங் ஆகும். யாருக்குங்க? துளாராசிக்கு. தனவரவு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய விசேஷங்கள். ஏன்னா ஜென்மத்தை பார்க்கும் பொழுது என்னென்ன குறைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நிறைவாக்கி வச்சுட்டு போயிடுவார். அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே குரு உடைய துணையும் குருவுடைய அருளும் கிடைக்க பெறட்டும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய தலைப்பு குரு பகவானுடைய பெயர்ச்சி. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சுபகிரகத்துல குரு பகவான்னா ஒரு ஹாப்பிங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, தனத்துக்காரகன், திருமண தடையை விலக்கக்கூடியவர், மேலும் அனைத்து சுபகாரியங்களும் நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானே. அப்ப ஒன்பது கிரகத்திலையும் நமக்கு எந்த பாவகத்துல போய் குருவை அமர்ந்தாலும் அது சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ரிஷபத்தில் இருந்து காலதேவனுக்கு இரண்டாம் பாவகம், ரிஷபத்தில இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மிருகஷீடம் வழியாக பிரவேசிக்கிறார். குரு கொடுக்க கோடி நன்மைங்க. அதாவது வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நல்ல பலன், என்னென்ன கஷ்டம் கொடுப்பார், அல்லது அவர் என்னென்ன விஷயத்தை தடை தாமதம் கொடுத்து அதுக்கப்புறம் நல்லது செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து தனத்துக்காரகன் சொன்னோம். அதே போல கல்வியை தொடர்ந்தும் தொழிலை ப படிக்கிறதுக்கு, தொழில் கல்வியை எடுக்கிறதுக்கு, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு புத்திரக்காரர்னு சொல்லக்கூடியவரும் குருதாங்க. குரு விசேஷம் அப்படிங்கும் பொழுது அந்த குரு நல்ல இடத்துல இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரும். பனிரெண்டு பாவகத்துல முதல் பாவகம் லக்னத்துல குரு இருந்தா அவங்க ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. இது போல பாவகம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் நல்ல சிறப்பம்சம். என்னதான் பாவகத்துல இருந்தாலும் குரு அமர்ந்த இடம் பால் அப்படின்னு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மூல நூல்ல கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். அப்ப ஜாதக பலன்லையும் நம்ம அஸ்ட்ராலஜில சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த கோச்சார கிரகத்துடைய பயணத்தை வைத்து ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் இந்த வருஷம் மேன்மை அடைஞ்சுக்கலாம், என்னென்ன விஷயம் நம்ம தேடுறோம், அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணா எது வேணாலும் கிடைக்கும், விருத்தி பண்ணி கொடுத்துட்டு போகார். அப்ப ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிறது சிறப்பான பார்வை குரு பகவானுக்கு. அதே ரெண்டும் பதினொன்னும் அரை பார்வை அப்படிம்பாங்க. மிதுனத்துக்கு உபயராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த விதத்தில மேச முதல் மீனம் வரை என்னென்ன பலாபலன்கள், எந்த இட பாவகத்தை பார்க்கிறார், அதனால உங்களுக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறத விட பரிகாரத்தோட நம்ம வரிசையா உங்களுடைய சேனல்ல வரக்கூடிய அனைத்து ராசிக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா உறவுகளும் இருக்கும். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு ராசியில இருப்பீங்க, லக்னத்துக்கும் இது பேசும். சோ ராசியை தான் நம்ம நகர்வு பொறுத்து இந்த கிரகத்துடைய நகர்வுகளை வைத்து நம்ம பலன் சொல்றோம். கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது பெயர்ச்சி வந்து ஆண்டுதோறுமே பெயரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு நமக்கு என்னென்ன பலன் கொடுக்கும், நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு பரிகாரத்துடன் சொல்றோம். மேச நேயர்ல இருந்து மீனம் வரை பார்த்துக்குங்க. உங்க உறவுகளுக்கும் நட்பு வட்டாரத்திற்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்கலாம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய முழு பலனையும் பார்த்துக்கணும். மற்ற கிரகங்கள் ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதே போல தசா புத்தி நம்ம குரு பயிற்சி சப்போர்ட் கொடுக்குதுங்கிறத நம்ம கேட்டுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நூத்துக்கு நூறு பலாபலனை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பதிவிலும் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எதையுமே அளந்து இப்படிதான் பேசணும், இப்படிதான் நடக்கணும், கரெக்டா புரிஞ்சுக்கிறவங்க யாரு அப்படின்னா துலா ராசி லக்னக்காரங்களா தான் இருப்பாங்க. எட்டை போட்டு பார்த்துருவாங்க. நல்லா பழகணும், பழகிட்டு அவங்க கிட்ட நல்ல விஷயங்கள் என்ன இருக்கோ அந்த பாசிட்டிவை மட்டும் நீங்க பயன்படுத்திங்கன்னா படிப்படியா நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியது பொதுவான உங்களுக்கு பலன். மேலும் நம்ம குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது மிதுன குரு நமக்கு என்னங்க செய்யும்? ஐந்தாம் பார்வையாக உங்க இடத்த தாங்க பாக்குது. சிறப்பான பார்வை, சிறப்பான உங்களுக்கு வியாழன் நோக்கு பல விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்த ஏழாம் பார்வையாக தனுசுவை பார்க்கறனால முயற்சி எடுத்தா கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சி வேணும். அதுக்கு நல்ல ஒரு துரிதமா வேலை செய்யுங்க. இனிமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய காலகட்டமும் சில மந்தத்தன்மை இருந்திருக்கும், சில விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டே போயிருப்பீங்க. அதனால திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே துளாராசினியர்கள் இனிமே திருமணத்துக்கு வைபோகமே அப்படின்னு சுபகாரியம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். குரு அத்தனை சப்போர்ட் கொடுக்க போறார். அதே போல ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். கால தேவனுக்கு படியும் உங்களுக்கு சிறப்பு. பார்க்கக்கூடிய பார்வையான கும்பத்தை பார்க்கறது சிறப்பு.
அப்படிங்கும்போது குலதெய்வத்துல ஏதாவது வழிபாடு பெண்டிங் வச்சிருந்தேங்க, நான் இதுவரையும் நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன் அப்படிங்கிற ஒரு பொங்கல் வச்சு கெடா வெட்டுறேன்னு வேண்டி இருந்தேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்க இந்த வருடம் எந்த மாசமோ என்ன நாளோ பார்த்து செஞ்சிருங்க, சிறப்பாக இருக்கும். துளாராசிக்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல குடும்பத்துல ஏதாவது பூர்வீக சொத்துலயோ அல்லது பூர்வீகம் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனையும் தீரும், அதுல இருந்து உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்பா அம்மாக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கும். நல் அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சந்திப்பார். அவருக்கு ஒரு பணவரவு தனவரவு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாத்தா பாட்டியுடைய நல்ல ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு குதூகலம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுபகாரியங்கள்லாம் உறவுகள் சார்ந்து நீங்க அடிக்கடி பயணம் பண்ணுவாங்க. சித்தப்பா வீட்டுல கல்யாணம், மாமா வீட்டுல கிரகப்பிரவேசம், இப்படி நிறைய விஷயங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கலந்துக்கக்கூடிய காலகட்டமாக துலாமுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூணாறுக்குரிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியையும் என்னென்ன காரியத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சட்டு சட்டு நடக்கக்கூடிய விஷயத்த கொடுக்கும். ஏன்னா உங்க ராசியவே பார்க்கிறார் சுக்கிரன். அப்படிங்கும்போது பணம் விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தால் போதும். இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் க பண வரவெல்லாம் வந்து நிறைய வரும். அந்த கடன் எல்லாம் தொலையக்கூடிய அமைப்பு. அதுவும் வந்து இப்ப இந்த அபிஜத்து முகூர்த்தம், அபிஜத்து நேரம், இது மாதிரிலாம் நீங்க சூட்சுமமா எடுத்து கடனை கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்லா வந்து அது நிவர்த்தியை கொடுத்துரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேலும் லவ் பண்ணிட்டு இருக்கேங்க, லவ் மேரேஜ் எனக்கு ஆகுமா? கண்டிப்பா ஆகும். லவ் வந்து இனிமே ஸ்ட்ராங் ஆகும். யாருக்குங்க? துளாராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு. புதிய வரவு, தனவரவு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய விசேஷங்கள். ஏன்னா ஜென்மத்தை பார்க்கும் பொழுது என்னென்ன குறைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நிறைவாக்கி வச்சுட்டு போயிருவார். உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். மருந்து மாத்திரை இனிமே அளவை குறைச்சிக்குங்க. டாக்டர்கிட்ட அடிக்கடி போனீங்க, அடிக்கடி தொந்தரவு இருந்துச்சு அப்படிங்கிறவனா இனிமே ஹாப்பியா உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு விவசாய துறையில இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, நல்ல விளைச்சல் இருக்கும். அது இந்த காய்கறி அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள்லாம் விளைச்சல் பண்றீங்களா அவங்களுக்கெல்லாம் அமோகமான விளைச்சல் கொடுக்கும். வியாபாரமும் சட்டு சட்டு சட்டுன்னு நடக்கக்கூடிய புதிய முதலீடு, தொழில் சார்ந்து வேறு எக்ஸ்டெண்ட் பண்றேன், எது வேணாலும் இருக்கலாம். நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பயன்படுத்திக்கிங்க. குரு பகவான் மேலும் உங்களுக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா தொழில் சார்ந்து என்னென்ன விருத்தி கொடுக்க முடியுமோ கொடுப்பார். குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். திருமண தடையை விலகக்கூடியவர், தடை இருக்கிறவங்களுக்கு விலக்கி விட்டுருவார். அந்த மாதிரி என்னென்ன காரிய தடை இருந்துச்சோ அதெல்லாம் காரிய சித்தியாக அமைக்கக்கூடிய காலகட்டங்கள். வெளிநாடு வெளியூர் போறவங்களுக்கு அந்தஸ்து வந்து பிள்ளைங்களாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய இனிமே கொஞ்சம் கவனமா உட்காந்து நான் படிக்கிறேமாங்கிற மாதிரி கல்வி அறிவை உயர்த்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவம் சார்ந்து நீங்க எம்பிபிஎஸ் சீட் எடுக்கணும், சித்தா எடுக்கணும், ஆயுர்வேத எது மாதிரி என்ன நீங்க டாக்டருங்கிற ஒரு தொழிலுக்கு டாக்டருங்கிற ஒரு இதுக்கு போகணும், படிப்புக்கு மேற்படிப்புக்கு, அவங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய விரயம் இல்லாம கொஞ்சம் பிரேக் ஆகி அழகா உங்களுக்கு இப்படின்னு ஒரு வழிகாட்டுறதாக குரு இருப்பார், சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த அஞ்சாம் பார்வை விசேஷமான பார்வை தானே. அப்ப உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற தோஷம் ஃபர்ஸ்ட் விலகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காலகட்டமும் குரு பார்வை கோடி நன்மை. அப்ப நமக்கு இல்லாம வேற யாருக்கு கொடுக்க போறார் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இனிமே வரணும் உங்களுக்கு. அப்ப புதிய முயற்சிகள் சுபகாரியங்கள்லாம் சட்டு சட்டு சட்டுன்னு நீங்களுமே ஏற்பாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு வெற்றி பாதையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக குரு பகவான் அள்ளி வழங்க போகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். துளாராசி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய இடம். அப்ப உங்களுடைய லவ்வபிள் பர்சனுக்கு நிறைய ஏதாவது ஆடை ஆபரணம் நகை நட்டுலாம் வாங்கி கொடுப்பீங்க. ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்பத்தோட சேர்ந்து போயிட்டு நீங்க பார்த்துட்டு வர மாதிரி அமைப்பு இதெல்லாம் இருக்கும். மனமாற்றம் தெளிவாகும். நல்ல ஒரு விஷயமெல்லாம் வந்து காரியமெல்லாம் கண்ண கைகூடக்கூடிய விஷயமா இருக்கும். அரசு அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க எல்லாமே சுபகாரிய நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் க கலந்துக்குவீங்க. நிறைய மாலை மரியாதை புகழ்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு. மேற்கொண்டு புதிய முதலீடு போட்டு ஏதாவது நீங்க எடுக்கிறீங்க, உங்க ஜனன ஜாதகம் பார்த்துட்டு நீங்க புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நட்சத்திரத்துக்கு பலாபலன் இருக்கும். இப்போ சுவாதியை பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, அவங்க குழந்தைகள் நா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இது மாதிரி இடமாற்றங்கள் நிறைய இருக்கும். அப்புறம் நட்சத்திர வாரியாகவும் நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரியே நம்ம பலாபலனை குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு டீப்பா வந்து வேணும். இந்த ஜாதகத்துக்கு என்னங்க பலாபலன், இந்த குரு பெயர்ச்சி எனக்கு நல்ல பலனை கொடுக்காதா அப்படிங்கிறதுக்கு வந்து எதிர்பார்ப்புக்கு முழு ஜாதகத்தை நீங்க டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வருது பார்த்து தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு பரிகாரம் துளாராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க இருப்பாங்க, ஏழையா இருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு ஒரு ஆடை வஸ்திர தானம் கொடுத்து நல்ல சாப்பாடு போட்டு அவங்கள வீட்டுக்கு அழைச்சி நீங்க எந்த அளவுக்கு பணிவிடை செய்யணுமோ பணிவிடை செஞ்சு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புங்க. வியாழக்கிழமை இதை நீங்க செய்யும் பொழுது இதெல்லாம் சில சூட்சும ரகசியமா சொல்றதுங்க, உங்களுக்கு காரிய சித்தி நடக்கும். அதே போல திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சொன்னோம், குழந்தை பாக்கியமே இல்லைங்கிறவங்களுக்கும் பரிகாரம் இருக்கு. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு ஜாதகம் பாருங்க, கண்டிப்பா அதுல ஒரு சூட்சியமான பாயிண்ட் இருக்கு. அதுபடி செஞ்சா சட்டுன்னு உங்களுக்கு தாந்திரிகம் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். துளாராசி நேயர்கள் வழிபாட்டு முறைகள் அப்படிங்கும் பொழுது நீங்க அவசியம் எடுக்கக்கூடிய வழிபாடு பெருமாள் வழிபாடு. தாயாருக்கு நீங்க தாமரை வாங்கி நீங்க எவ்வளவு ஒரு ரெண்டோ மூணோ வாங்கி கொடுத்து எவ்வளவு நேரம் உக்காந்து பிரார்த்தனை வைக்கணுமோ சங்கல்பம் வைக்கணுமோ வைங்க, சீக்கிரம் உங்களுக்கு காரிய சித்தி கொடுக்கும். அப்ப பெருமாள் கோயில் வழிபாடு அப்படிங்கும்போது புதன்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ போய் வழிபாடு எடுங்க. உங்களுக்கு அனைத்து ஒரு வளமான வாழ்க்கையை வள வளர்த்து விடக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பார்வையா இருக்கிறனால சிறப்பான ஒரு விஷயத்த ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். துளாராசி நேயர்கள் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த பதிவில் நம்ம அடுத்த ராசிக்கு போவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.